உல்லாச நிரா குலயோகவித சல்லாப வினோதனும் நீ அல்லையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. முருகா, என் வேல்முருகா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? எப்போதும் ஆனந்தமாக எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறாய். உலகத்திலே உள்ள குழப்பங்களோ துன்பங்களோ உன்னை ஒருபோதும் தொட்டதில்லை. யோகத்தை பற்றி பேசுவதிலும் அதன் இன்பங்களில் திளைப்பதிலும் நீ விருப்பம் கொண்டவன். அப்பேற்பட்ட இன்ப ரூபமானவன் நீதானே. உன்னிடம் நான் ஒரு ரகசியத்தை கேட்க வேண்டும். வாழ்க்கையில் நான் சேர்த்த அனைத்து பொருட்களும் பந்தங்களும் உறவுகளும் அழிந்து இறுதியில் நான் என்ற எண்ணம் கூட இல்லாமல் போகுமே. அப்போது கிடைக்கும் ஒரு மிகப்பெரிய நன்மை இருக்கிறதாமே, அதை எனக்கு சொல்ல மாட்டாயா? தேவர்களுக்கெல்லாம் தலைவனான என் முருகா, இந்த உலக இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் கடந்து என்னையே நான் இழக்கும் போது ஏற்படும் அந்த பேரின்பத்தை எனக்கு நீதான் சொல்ல வேண்டும். அந்த ரகசியத்தை நீ எனக்கு உணர்த்தினால் போதும், வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை. என் அகங்காரம் அழிந்து போகும் அந்த பெரிய நன்மையை நீயே எனக்கு விளக்கி அருள வேண்டும்.